நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
நம்ம இந்த காட்டன் சால் தான்.
ஜி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா ஜி?
கேளுங்க சார்.
நீங்க இந்த மாதிரி விலையெல்லாம் ஓப்பனா சொல்றீங்களே ஜி, அந்த மாதிரி சொல்றதுனால உங்ககிட்ட வாங்குற வியாபாரிகளுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாதா ஜி?
ஆமா ஆமா.
ஹாய் அத்தாய்க்கும், நாங்கள் தான் உங்கள் அப்துல் அகர். உங்களுக்காக புது வீடியோ அனிதா புர்கா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல்லை தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா ஜி?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
பியூர் ரயான் காட்டன். இப்ப இறங்கிருக்க சரக்கு ஃபுல்லாவே ரொம்ப குவாலிட்டி தரம், நல்லா துணி நல்ல குவாலிட்டி, மாடல் ரொம்ப டிசைனா இறங்கிருக்கும். ஒவ்வொரு பேக்கெட்லயும் 10 10 பீஸ் இருக்கும், 10 டிசைன்ல இருக்கும், 10 டிசைன் இருக்கும். இதே மாதிரி இந்த பாக்கெட்ல 10 டிசைன், பாக்கெட்லயும் அதே மாதிரி 10 டிசைன் வரும். இந்த பாக்கெட்ல 10 டிசைனு, 10 கலரு, 10 கலருமே 10 டிசைன்ல வரும். வியாபாரிக்கு வாங்கி இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
மாஷால்லா, டிசைன்லாம் அற்புதமா இருக்கே ஜி. ஃபிளவர் மாடல் சூப்பரா இருக்கே ஜி.
அதாவது வியாபாரிகே எங்கிட்ட வந்து கேக்குறாங்க, ஒவ்வொரு மாடலையும் எங்களுக்கு வந்து போட்டோக்கள் அனுப்பி இந்த மாடல் வாங்கி கொடுங்க, இந்த மாடல் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு எங்களுடைய வியாபாரி எங்கிட்ட கேட்டுட்டு எங்களுக்கு வெயிட்டும் பண்றாங்க. சரக்கு எங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாரு பாயி, அவங்க கேட்கிற மாடலை பாய் வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்ட்டு வெயிட்டும் பண்றாங்க. அதனால இன்ஷால்லா அவங்களுக்கு கேட்ட மாதிரி வியாபாரியை இதெல்லாம் எங்கிட்ட வியாபாரியை போட்டோ அனுப்பி கேட்ட மாடல் வெயிட் பண்ணுங்க, அடுத்த சரக்குல வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு ஆர்டர் போட்டு வாங்கிட்டு சால் நல்லா பெருசா இருக்கும். வியாபாரியை அதே மாதிரி வாங்கி விற்கிற மாதிரி ரேட்டு பார்த்தீங்கன்னா ரீசனபிளா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த சாலை பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்கும் பாருங்க, நல்ல பியூர் ரயானு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரேட்டு வெறும் 72 ரூபா தான் வியாபாரிகளுக்கு.
என்ன ஜி சொல்றீங்க, அவ்வளவுதானா?
ஆமா, வெறும் 72 ரூபா. இது ஒரு டிசைன். எல்லாத்தையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. சரி, ஒரு 2 சாலையாவது ஓப்பன் பண்ணி காட்டுவோம் அப்படி. நல்லா பெருசா இருக்கும் சாலு.
பார்க்கவே இப்பவே அள்ளிட்டு போலாம் போல இருக்கு ஜி.
அதான் அந்த வியாபாரியே என்னன்னா, நீங்க வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட வாங்குற வியாபாரியை திருப்பி திருப்பி உங்ககிட்ட வாங்க. அது மாதிரிதான் நம்ம சரக்கு இறக்கி கொடுப்போம் சார். இது ஒரு ரயான் காட்டன் தான். ரயான் காட்டன்ல எல்லாமே வந்து ரொம்ப அட்ராக்ஷனா சரக்கு கொடுக்கணும். யாரும் வாங்கி கொடுத்த மாடலும் நீங்க போட்டோ அனுப்பி கேட்டீங்களே அந்த மாடலும் நான் கொடுக்கணும். இன்னும் அனுப்பி நீங்க கேட்காத புது புது மாடலும் நான் கொடுக்கணும் அனுப்பி உங்களுக்கு சரக்கு வாங்கியிருக்கேன். இது பாத்தீங்க அப்படின்னா பாக்கெட்ல 5 பீஸ் வரும். 5மே 5 டிசைன்ல வரும்.
மாஷா அல்லாஹ், என்ன ஜி இதுலயே ரோஜாப்பூ மாடலா?
ஆமா ஆமா, ரோஜா பூல நம்ம வந்து பென்சி சால்லையும் பாத்தீங்கன்னா ரோஜா பூ சால் இறக்கி கொடுத்தோம். காட்டன் ஜோடி சால்லையும் ரோஜா பூ மாடலு. நமக்கு ரோஜா பூனா அந்த மக்கள் கொஞ்சம் நல்லா விரும்புறாங்க வியாபாரிங்க. அதே மாதிரி கேட்கறாங்க.
அதிகமா அதான் கேக்குறாங்க ஜி நம்ம கிட்ட.
அதனால வந்து இன்ஷால்லா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரோஜா பூ, இந்த ரோஜா பூ மாடலு அப்படி உங்களுக்கு இதுல வந்து 5 டிசைன் வந்துடும். எல்லாமே 5 கலர் வரும். 5 கலர் 5 டிசைனு, டிஜிட்டல் பிரிண்ட் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப மாசால ரொம்ப
மாஷா அல்லாஹ், என்ன ஜி டிசைன் அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு, கண்ணுக்கு லுக்கா இருக்கே ஜி.
அட்ராக்ஷன். அதே அதாவது என்னன்னா, நீங்க ஒரு சாலை வியாபாரி வாங்கி மக்கள்கிட்ட இப்படி ஓபன் பண்ணி காட்டுறீங்கன்னா அந்த சாலை உங்களுக்கு அப்படியே பிடிச்சு போயிரும்.
அவங்க இப்போ ஒரு ஃபங்க்ஷன்ல யாராவது இதை போட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அட்ராக்ஷனா இருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் பிள்ளையில இருந்து வயசானவங்க இருந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். சால் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். அதே மாதிரி வந்து 5
காட்டன் கிளாத்துமே நல்லா பியூரா தெரியுது ஜி.
பீரா இருக்கும், நல்லா கெட்டியா இருக்கும். சால் பாருங்க, நல்லா எவ்வளவு பெருசா எவ்வளவு நீளமா இருக்கும் பாருங்க. 5 கலர் வந்துடும், 5 டிசைன் வந்துடும். 10 சாலை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த சால் வந்து வெறும் இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா 82 ரூபா தான். 820 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. 10 சாலை வாங்கிட்டா 820 ரூபா வரும். சால் சூப்பரா இருக்கும், விற்கிறதுக்கு நல்லா இருக்கும். திருப்பி உங்கள்கிட்ட கேட்பாங்க.
ஜி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா ஜி?
கேளுங்க சார்.
நீங்க இந்த மாதிரி விலையெல்லாம் ஓப்பனா சொல்றீங்களே ஜி, அந்த மாதிரி சொல்றதுனால உங்ககிட்ட வாங்குற வியாபாரிகளுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாதா ஜி?
ஆமா ஆமா, அதாவதுங்க 100% பாதிப்பு வராது. என்னைய கேட்டா அப்படின்னா நான் மட்டும் வியாபாரி இல்லை, ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. இந்த சால் விற்பனைக்கு யூடியூப்ல ஆன்லைன்ல வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரிகள் பார்த்தா பல நூறு வியாபாரிகள் இருக்காங்க. கடை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய பார்த்தாங்க தமிழ்நாட்டுல பலாயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு எல்லா வியாபாரிகளுக்கு மத்தியில நான் ஒரு வியாபாரி. என்னை பொறுத்தவரை என்னுடைய இது என்ன அப்படின்னா குறைஞ்ச ரேட்ல வந்து மக்களுக்கு போய் சேரணும். நான் ஒரு காலத்துல வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே வாங்கி வித்தவன் தான். நான் வாங்கக்கூடிய ஒரு கடையில நான் 2-3 கடையில வாங்குவேன். ஒரு கடையில வாங்குறத விட ஒரு 50 ரூபா குறைச்சு ஒரு கடைக்காரர் கொடுப்பாரு. இவர்கிட்ட சரக்கு இல்லைன்ற பட்சத்துல அவர்கிட்ட போவேன் நானு. பாய் உங்களோட 50 ரூபா அந்த கடைக்காரர் கொடுப்பாரு, நீங்க கொடுங்க அப்படின்னா அதெல்லாம் தரவே முடியாதுன்னு அடிச்சு சொன்னார். அதே கடைக்காரர் அடிச்சு சொன்னார்ல தரவே முடியாதுன்னு, அதே கடைக்காரு அந்த தர முடியாதுன்னு சொன்னவரு மறுபடியும் ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வீடியோல 50 ரூபா குறைச்சு போடுறத பார்த்துட்டு இவர் 50 ரூபாய் குறைச்சிட்டாரு. அப்ப என்ன அப்படின்னா நான் குறைச்சு நான் உங்களுக்கு ரேட்டு சொல்றதுனால நீங்க இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரிகளும் நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னால எல்லாருடைய வீடியோ போய் பாருங்க. இன்னைக்கு நான் வந்து எப்ப ஓப்பனா இருந்து ரேட்டை சொல்ல ஆரம்பிச்சோம், என் கடையில பாத்தீங்கன்னா நீங்க போட்ட அத்தனை வீடியோலையும் ரேட்டு சொல்லாம இருக்க மாட்டேன். என்ன காரணம்னா நான் ரேட்டு சொல்ல போய் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா வியாபாரிகளும் உங்களுக்கு குறைச்சிருக்காங்க. என்கிட்ட வாங்கக்கூடிய கஸ்டமர் பல பேர்கிட்ட வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லா பக்கமும் குறைச்சு கிடைக்கிறது தான் என்னுடைய நோக்கம். நீங்க எல்லாருடைய வீடியோவும் நீங்க நல்லா செக் பண்ணுங்க. ஒரு வருஷத்துக்கு மேல அவங்க போட்ட ரேட்டு ஒன்னா இருக்கும். இப்ப அவங்க அதே சாலை 50 ரூபா 40 ரூபா அவங்க குறைச்சு கொடுக்குறாங்களா இல்லையா, அதுதான் விஷயம். அதுக்கு இந்த பாய் தான் காரணம். இந்த பாய் ஓப்பனா ரேட்டை சொன்னனாலதான் எல்லா நீ ஏன்ட்ட மட்டும் எல்லா சாலும் வாங்க முடியாது. நீ எல்லாத்தையும் வாங்கணும்ல, எல்லாத்தையும் வியாபாரம் பார்க்கணும்ல. ஏன் வியாபாரிக எல்லார்ட்டையும் வாங்குறதுக்கு ரேட்டு குறைச்சு கிடைக்கும்னா என்னுடைய இந்த விசால அந்த ரேட்டை ஓப்பனா சொல்றதுதான் காரணம். அது வந்து நீங்க அதே மாதிரி ஏன்ட்டையும் ரேட்டு கம்மியா கிடைக்கும், எல்லாத்தையும் கிடைக்கும், எல்லாரும் வியாபாரம் பார்க்கணும் வாங்கி. அதே மாதிரி நீங்க எல்லாத்தையும் வாங்கி வியாபாரம் பாருங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் நீங்க வாங்க, அது எல்லாத்தையும் வாங்க, எல்லாத்தையுமே எங்களை நாங்க ரேட்டை ஓப்பனா சொல்லும்போது எல்லாரும் உங்களுக்கு குறைச்சு கொடுப்பாங்க. எல்லாத்தையும் வாங்க, எங்கிட்டையும் வாங்குங்க. மக்களுக்கு அதே மாதிரி நீங்க கம்மியான லாபத்துல சேல் பண்ணுங்க. நான் தான் சொல்லுவேன், அதிகமான லாபத்தை வித்தோம்னா இன்னைக்கு நீங்க விற்பீங்க, உங்க தெருவில் இன்னொருத்தவங்க வாங்கி உங்களோட 20 ரூபா குறைச்சு வித்துட்டாங்கன்னா உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க.
அவங்களுக்கு தான் வியாபாரம் போகும். அப்ப நீங்க விற்கிறவங்க என்ன பண்ணுங்க, அதிகமா லாபம் வைக்கணும். என் கடையில வந்து கேட்டா என்ன பண்ணுவேன், ஒரு பீஸுக்கு இந்த ரேட்டு தானே தர மாட்டேன். அதே ஓப்பன் விஷயம் என்னன்னா, வியாபாரிக்கு 82 ரூபா சொல்றேன்னா அதுல இருந்து 30 ரூபா கூட வச்சுதான் ஒரு பீஸ் கேட்கறவங்களுக்கு தருவேன். அவ்வளவுதான். மினிமம் 30 ரூபா நீங்களும் சேர்த்து வச்சு வில்லுங்க. மினிமம் 30 ரூபா சேர்த்து ஒரு 5 ரூபா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் செலவாகுதா, ஒரு பாக்ஸ் ஒரு பீஸுக்கு 5 ரூபா டிரான்ஸ்போர்ட் செலவாகுதா, 25 ரூபா வச்சு வில்லுங்க போதும். நான் விற்கிற சில்லற ரேட்டுக்கு நீங்களும் கொடுத்துருவீங்க. அப்ப இவர்கிட்ட போய் வாங்குறதுக்கு நான் தேனியில போய் இந்த பாய்கிட்ட போய் வாங்குறதுக்கு தெருவுல நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி உங்ககிட்டயே வாங்கிக்கிடுவாங்க. அது மாதிரி மிஸ்ஸால 30 ரூபா பீஸ் வச்சு விட்டுருங்க. ரொம்ப அதிகமா நான் வச்சு விற்காதீங்க. சில்லறைக்கு நான் அப்படிதான் தருவேன். சில்லறைக்கு வந்து இதே 82 ரூபாய்க்கு இந்தாங்க ஒரு பீஸ் தேடி தர மாட்டேன். அதுதான் வியாபாரிகள் நான் ஓப்பனா ரேட்டை சொல்றேன்னா நான் சில்லறைக்கு அந்த ரேட்டுக்கு தர மாட்டேன். அடிச்சு சொல்லுவேன், யாரும் வந்து என்கிட்ட வாங்க முடியாது, என் கடையில வந்து வாங்க முடியாது. சில்லறைக்கு வந்து 30 ரூபா கூட இருக்கும். அதே மாதிரி 30 ரூபா கூட இருந்தாலும் அது அவங்களுக்கு லாபம் தான். சில்லறைக்கு வாங்குறவங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்க ஏதாவது அடுத்த வீடியோல ஏதாவது விவரம் இருந்தா கேளுங்க, சொல்றேன் நான்.